லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் அளித்த நுரையீரல் தொற்றுக்கான சிகிச்சையும் எய்ம்ஸ் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பினாலும் சிக்கலான நிலையில் இருந்து மீண்டுவிட்டார் முதல்வர். தற்போது 24 மணி நேரமும் நல்ல நினைவில் இருக்கிறார். தொடக்கத்தில் நுரையீரல் தொற்றுக்கான நோய் எதிர்ப்பு மருந்துகள் அளிக்கப்பட்டு வந்தன. அதைத் தொடர்ந்து சிறுநீரக தொற்றுக்கான ஆன்டிபயாட்டிக் மருந்துகளும் அளிக்கப்பட்டன. தொடர்ச்சியாக மருந்துகளை எடுத்துக்கொண்டதால் உடல் இயங்குவதில் அதிக சிரமங்கள் ஏற்பட்டன. கை கால்கள் இயக்கத்தில் மிகுந்த சிரமத்தில் இருந்தார் முதல்வர். இந்த மருந்துகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரிப்படுத்தும் வேலைகள் நடந்து வருகின்றன. 35 நாட்களாக எந்தவித இயக்கமும் இல்லாமல் இருக்கிறார். சிங்கப்பூர் மருத்துவர்கள் கொடுத்த பிசியோதெரபி சிகிச்சையின் விளைவாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கையில் ஸ்மைலி பந்துகளை கொடுத்து கைகளில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து விட்டனர் என கூறப்படுகிறது. தொண்டையில் பொருத்தப்பட்டிருந்த மூச்சு குழாய் இன்னும் 4 நாட்களில் அகற்றப்பட இருக்கிறது. திட உணவுகளை அவர் எடுத்துக்கொள்வதில்லை. மருத்துவமனை வழங்கும் புரதச்சத்து உணவுகளை எடுத்துக்கொள்கிறார். அவரது உடல் எடையில் 5 கிலோ அளவிற்கு மட்டுமே குறைந்திருக்கிறது. லண்டன் மருத்துவர் ரிச்சர்டு தொடர்ந்து முதல்வரின் உடல்நிலையை கவனித்து வருகிறார். எய்ம்ஸ் மருத்துவர்களின் ஆலோசனையும் அடிக்கடி பெறப்படுகிறது. அதிகாரம் தொடர்பான முக்கிய விஷயங்கள் அனைத்தையும் முதல்வரிடம் சொல்கிறார் சசிகலா. ஏதாவது பேசுவதாக இருந்தால் மிகவும் சிரமப்பட்டுத்தான் ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறார். அவ்வளவு அழுத்தம் கொடுத்து அவர் பேச வேண்டிய தேவையில்லை என்பதால் முழு ஓய்வில் இருக்கிறார். ஆன்டிபயாட்டிக் மருந்துகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் விரைவில் குணமாகும். இன்னும் 20 நாட்களுக்குள் கார்டன் திரும்புவார் முதல்வர் என்று கூறப்படுகிறது.